வணக்கம். த டீப் டைவ்க்கு மறுபடியும் வரவேற்கிறோம். உங்களுக்காகவே சில முக்கியமான மூலங்கள்ல இருந்து அறிவையும் உள்ளொளியையும் நாம இங்க பிரிச்சு எடுக்க போறோம்.
ஆமாம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ராபர்ட் பவல் தொகுத்த த பிளிஸ்ஃபுல் லைஃப். இது ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் அவர்களுடைய போதனைகளை அடிப்படையா வச்சிருக்கு.
சரி.
மகாராஜ் யாரு, அவருடைய போதனைகள் என்ன சொல்லுது, துன்பத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது, உண்மையான ஆனந்தம்னா என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
நிச்சயமா. ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? இந்த ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் அவர் யாரு முதல்ல? ஏன்னா பெரிய ஞானின்னு பேர் இருந்தாலும் அவர் வாழ்க்கை முறை ரொம்ப வித்தியாசமானதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அது உண்மைதான். அவர் எப்படி சொல்றது, ஒரு படிச்ச மேத மாதிரி கிடையாது. மும்பையில ஒரு சாதாரண பீடி வியாபாரி.
பீடி வியாபாரியா?
ஆமா, ஒரு குடும்பஸ்தர். அவருக்கு முறையா பள்ளிக்கூட படிப்பு கூட பெருசா இல்ல. சாஸ்திரங்கள், வேதங்கள் எதுவும் அவர் படிச்சதில்ல.
அப்போ எப்படி இந்த ஞான நிலை?
அதுதான் விஷயம். அவருடைய குரு ஸ்ரீ சித்தராமேஸ்வர் மகாராஜ் அவருக்கு வழிகாட்டினார். ஆனா மகாராஜுடைய ஞானம் முழுக்க முழுக்க அவருடைய சொந்த தியானம், அப்புறம் முக்கியமா அவருடைய வாழ்க்கை அனுபவம், அதிலிருந்து வந்தது.
ஓஹோ.
அவர் குருவுக்கு நன்றி சொல்றார். ஆனா அவருடைய அந்த உணர்வு நிலை, அந்த இருப்பு நிலை, அது நேரடியா அவருக்கு கிடைச்சது. புத்தக அறிவு இல்ல.
இது ரொம்ப முக்கியமா படுது. ஏன்னா நிறைய குருமார்கள் சீடர்களை சார்ந்து இருக்க சொல்வாங்க. ஆனா மகாராஜ் அப்படி இல்லையா?
இல்லவே இல்ல. அவர் இதுல ரொம்ப தெளிவா இருந்தார். ராபர்ட் பவுல் கூட பக்கம் 146ல இதை குறிப்பிடுறார். மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, உண்மையான உதவிங்கிறது ஒருத்தரை மேலும் உதவி தேவைப்படாத நிலைக்கு கொண்டு போறதுதான்.
சொல்லுங்க.
திரும்ப திரும்ப உதவி செஞ்சா அது உதவியே இல்ல அப்படிங்கிறார்.
அடேயப்பா, இது குரு சிஷ்ய உறவையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. அவர் தன்னை ஒரு அதிகாரமா நினைக்கல.
கரெக்ட். அதனாலதான் அவர் எந்த ஒரு தத்துவ பள்ளிக்குள்ளேயும் தன்னை அடக்கிக்க விரும்பல. அத்வைத்தம் தான் அடிப்படை. ஆனா அதையும் ஒரு கோட்பாடா சொல்லல.
அப்போ அவர் எதை வலியுறுத்தினார்?
நான் யார், இந்த கேள்விதான். Who am I? இதை நீங்களே உங்களுக்கு கேட்டுக்குங்கன்னு சொன்னார். ரமண மகரிஷி வழிய இது ஞாபகப்படுத்தினாலும் மகராஜோட ஸ்டைல் தனி, ரொம்ப நேரடி, சில சமயம் கொஞ்சம் கரடுமுரடாவும் இருக்கும். அவர் 1981ல மறைஞ்சிட்டாலும் அவர் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு நிறைய பேரை பாதிக்குது. ஏன்னா அது அனுபவத்திலிருந்து வந்தது.
சரி, அப்போ அவர் சொல்ற பிரச்சனை என்ன? மனுஷங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? என்ன அடிப்படை காரணம்?
ரொம்ப சிம்பிள். நம்மை பத்தின அறியாமை. நாம யாருன்னு நமக்கு தெரியல.
தெரியலனா?
இந்த உடம்பு தான் நான், இந்த மனசு தான் நான் அப்படின்னு நாம நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் பிரச்சனையோட ஆரம்பமே.
ஓ, அந்த அடையாளப்படுத்திக்கிறதுல பிரச்சனை.
ஆமா. மனம் எப்படி இந்த மாயையை உருவாக்குதுன்னு அவர் சொல்றாரு.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? மனம் எப்படி உண்மையை மறைக்குது?
இப்ப நாம ஒண்ணு பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மரம். உடனே மனம் என்ன பண்ணுது? மரம்னு ஒரு பேர் கொடுக்குது. அதோட உருவம், நிறம், இதுக்கு முன்னாடி மரத்தை பத்தி நமக்கு இருக்கிற அனுபவம் எல்லாம் சேர்ந்து ஒரு மன பிம்பத்தை உருவாக்குது.
சரி.
நாம அந்த மன பிம்பத்தை, அந்த அடையாளத்தை, அந்த வார்த்தையைத்தான் உண்மைன்னு நம்பிடுறோம். ஆனா அந்த பேருக்கும் உருவத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த அந்த நிஜமான இருப்ப, அந்த யதார்த்தத்தை நாம பார்க்கறதில்ல.
ஒரு திரை மாதிரி.
ஆமா, ஒரு கனவுல வாழ்ற மாதிரி. இந்த அடையாளங்களால் ஆன உலகத்திலேயே நம்ம மாட்டிக்கிறோம்.
ராபர்ட் பவல் புத்தகம் பக்கம் 432ல ஒரு மேற்கோள் இருக்கு. அது இத ரொம்ப எப்படி சொல்றது, அழுத்தமா சொல்லுது.
என்னது?
அறியாமையில் வாழும் மனிதன் பரம்பரை மற்றும் சமூகத்தின் ஒரு படைப்பாக நினைவுகளின் அடிப்படையில் வாழ்கிறான், பழக்க வழக்கங்களால் செயல்படுகிறான், பொய்யான இலக்குகளை துரத்தி எப்போதும் விரக்தி அடைகிறான். அவனது வாழ்க்கையும் மரணமும் அர்த்தமற்றதாகவும் வேதனையானதாகவும் இருக்கிறது. இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா, கஷ்டம்தான். ஆனா அதுதான் நிஜம்னு மகாராஜ் சொல்றாரு. அந்த நான் இந்த உடல் மனம்ங்கிற தப்பான ஐடென்டிஃபிகேஷன் இருக்கே, அதுதான் எல்லா பயத்துக்கும் ஆசைக்கும் மூலம்.
பயம், ஆசை ரெண்டுக்குமே வா?
ஆமா. நான் இந்த உடம்போட அழிஞ்சிடுவேன்னு நினைக்கும்போது சாவு பயம் வருது. நான் இந்த மனசோட ஆசைகளை நிறைவேத்தினாதான் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கும்போது தீராத ஆசைகள் வருது. அது நிறைவேறலன்னா ஏமாற்றம் வருது.
ராபர்ட் பவல் கூட அந்த உடைமை எண்ணம், எதிர்பார்ப்பு பத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமா, இது என்னோடதுன்னு நினைக்கிறது, ஓனர்ஷிப். எதிர்காலத்துல இப்படி நடக்கணும்னு எதிர்பார்க்கறது, இதெல்லாம் மனசோட வேலை தான். இது நம்ம நிகழ்காலத்திலிருந்து, உண்மையிலிருந்து பிரிக்குது, கஷ்டத்தை கொடுக்குது.
சரி, பிரச்சனை இதுதான். காரணம் அறியாமை, தப்பான அடையாளப்படுத்துதல். அப்போ இதுக்கு தீர்வு இதுதான் அந்த நற்செய்தியா?
ஆமா, அதுதான். துன்பத்துக்கு முடிவு இருக்கு, விடுதலை சாத்தியம். அது எப்படி? தன்னை உணர்வதன் மூலம். நாம உண்மையில யாருன்னு தெரிஞ்சுக்கிறது மூலமா.
தன்னை உணர்வதா?
ஆமா. இங்கதான் அவரு மனம், விழிப்புணர்வு இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா சொல்றார்.
என்ன வித்தியாசம்?
மனங்கிறது என்ன? அது ஓயாம மாறிட்டே இருக்கிற எண்ணங்கள், உணர்வுகள், ஞாபகங்கள், கற்பனைகள், இதோட ஓட்டம். ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்கு. ஆனா விழிப்புணர்வு, அது அந்த ஆறு ஓடுறத கவனிக்கிற கரை மாதிரி. அது மாறாது, அசையாது. அது ஒரு தூய உணர்வு நிலை. அந்த எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் பின்னாடி அது எப்பவும் இருக்கு.
காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஏன்னா காலமும் இடமுமே கூட மனசோட கருத்துக்கள் தான் என்கிறார் அவர்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ மகாராஜ் பக்கம் 51ல சொல்றது, மனதிற்கு முன் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்பது மனதில் தோன்றும் எண்ணம் அல்ல, மனம்தான் எனக்கு நிகழ்கிறது, நான் மனதிற்கு நிகழ்வதில்லை. இதோட அர்த்தம் அதுதானா?
அதேதான். அந்த நான் இருக்கிறேன், ஐ ஆம், அந்த அடிப்படை உணர்வு. அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ எந்த அடைமொழியோ இல்ல, வெறும் இருப்பு. அதை உணர்வதுதான் முக்கியம். இது வெறும் தியரி இல்ல.
அனுபவமா?
நிச்சயமா. இது நமக்கெல்லாம் உள்ள இருக்கிற ரொம்ப பேசிக்கான நேரடியான உணர்வு. நான் இருக்கிறேன்னு உணர நமக்கு வேற எதுவும் தேவையில்லையே.
ஆமா, உண்மைதான்.
இந்த உணர்வு தான் மத்த எல்லா அனுபவங்களுக்கும் பேஸ்.
ஆனா நாம இதை கவனிக்காம இது மேல வர்ற எண்ணம், உணர்ச்சி, உலக அனுபவம் இதையெல்லாம் புடிச்சுக்கிறோம். மகராஜ் என்ன சொல்றாருன்னா, கவனத்தை வெளியிலிருந்து திருப்பி இந்த அடிப்படை நான் இருக்கிறேன் மேல வைக்கணும்.
பக்கம் 36ல கூட சொல்றாரு, மனம் எதில் ஆர்வம் காட்டுகிறது என்பதை விழிப்புணர்வு கவனிக்கிறதுன்னு.
ஆமா, விழிப்புணர்வுங்கிறது மனசோட ஆட்டத்தை சும்மா பார்க்கிற ஒரு சாட்சி. அதுதான் நம்ம உண்மையான சுபாவம். அதுல ரெண்டே இல்ல, அதுதான் பிரம்மம்.
ஓகே, நான் இருக்கிறேன் தான் நம்ம உண்மையான இயல்புனா நாம ஏன் அதை உணராம, எப்படி சொல்றது, தடுமாறிட்டு இருக்கோம்? அதை எப்படி அடையறது? என்ன பிராக்டிக்கல் வழி?
அவர் சொல்ற முக்கிய வழி சாட்சியா இருக்கிறது, விட்னஸிங்.
சாட்சியா இருக்கிறதுனா?
நமக்குள் என்னெல்லாம் நடக்குதோ, எண்ணம் வருதா வரட்டும், உணர்ச்சி வருதா வரட்டும், உடம்புல ஏதாவது உணர்வா சரி, மூச்சு ஓகே, இதை எல்லாத்தையும் எப்படி சொல்றது, சம்பந்தப்படாம, இது நல்லது இது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணாம சும்மா கவனிக்கிறது.
ஒரு சினிமா பாக்குற மாதிரி.
ஆமா, இல்ல ஒரு மலை உச்சியிலிருந்து கீழே பார்க்கற மாதிரி, இல்ல வானத்துல மேகம் போறத பார்க்கற மாதிரி. அந்த மேகம் நீங்க இல்ல, அதே மாதிரி இந்த எண்ணமோ உணர்ச்சியும் நீங்க இல்ல.
கேக்க நல்லா இருக்கு, ஆனா செய்யும்போது மனசு சும்மா இருக்காதே, ஓடிட்டே இருக்குமே.
உண்மைதான். அதனாலதான் இது ஒரு சோம்பேறித்தனமான நிலை இல்ல. இதுக்கு ரொம்ப உஷாரா இருக்கணும். தீவிரமான விழிப்புணர்வு வேணும். மனசோட சுபாவமே அலைபாயிறது தான். அது எதுக்கெல்லாம் ஆசைப்படுது, எதை பார்த்து பயப்படுது, இதெல்லாம் கவனிக்கணும். பக்கம் 54ல மகராஜ் சொல்ற மாதிரி ஆசையையும் பயத்தையும் தடுக்காதீங்க. அதுங்க வரட்டும் போகட்டும். ஆனா அதுக்கு உங்க கவனத்தை கொடுத்து அதுக்கு உயிர் கொடுக்காதீங்க.
கவனம் தான் அதுக்கு உணவா?
ஆமா, அது கூட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்காதீங்க. இன்னொன்னு, கவனமின்மையை கவனித்தல்னு சொல்றார். Attentive to inattention.
அது என்ன?
அதாவது நாம எப்போ அந்த சாட்சி நிலையிலிருந்து வழுக்கி எண்ணத்தோடைய உணர்ச்சியோடைய ஒன்னாயிடுறோம், அதையும் கவனிக்கணும். அதுவும் விழிப்புணர்ச்சியோட ஒரு பகுதி.
அப்போ தியானம்னா சும்மா கண்ணை மூடி உட்கார்றதில்ல, நம்ம அன்றாட மன ஓட்டத்தை, ராபர்ட் பவல் சொன்ன அந்த உடைமை எண்ணம், எதிர்பார்ப்பு, இது எல்லாம் கவனிக்கிறது தான் உண்மையான தியானம்னு சொல்லலாமா?
கரெக்ட். பொய்ய பொய்யா பார்க்கறது தான் வழி. நம்ம நம்பிக்கை, கருத்து, பிடிச்சது பிடிக்காதது எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும்.
நாம உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற பல விஷயங்களை மறக்கணுமா?
ஆமா, அதுவும் அந்த பயணத்தோட ஒரு பகுதி. தெரியாதத, அதாவது நம்ம உண்மையான இயல்பை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றதும் ஒரு பகுதி. ஆனா மகராஜ் பக்கம் 331ல ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ஆனா
தன்னை உணர்தல்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வர்ற விஷயம் இல்ல. அது திடீர்னு நிகரும். ஒரு தடவை நடந்துட்டா அது மாறாது. நீங்க மொத்தமா வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவீங்க. அங்கிருந்து பார்த்தா பழைய வாழ்க்கை ஒரு கனவு மாதிரி தெரியும்.
இது பயிற்சிக்கு எதிரா இருக்கே.
இல்ல, பயிற்சி மனச தயார்படுத்துது. அந்த திடீர் நிகழ்வுக்கு நம்மள ரெடி பண்ணுதுன்னு வச்சுக்கலாம்.
சரி, மகாராஜ் ஒரு குடும்பஸ்தரா வியாபாரியா இருந்ததுனால அவருடைய அணுகுமுறை ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கு சில உதாரணங்கள்.
ஓ, நிச்சயமா, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டியே. இப்போ ஆசைகளை பத்தி பேசும்போது பாருங்க, நிறைய ஆன்மீக வழிகள்ல ஆசையே கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா மகாராஜ் பக்கம் 25, 26ல என்ன சொல்றாருன்னா, சூழ்நிலைய பொறுத்து ஆசை சரியா தப்பான்னு மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்கற ஆசை தப்பு, சந்தோஷத்தை கொடுக்கற ஆசை சரி. ஆனா மத்தவங்களும் யோசிக்கணும், அவங்க கஷ்டமும் சந்தோஷமும் முக்கியம்ங்கிறார்.
இது ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கே.
ரொம்ப யதார்த்தமான பார்வை. ஆனா அதே சமயம் தனக்கு ஆசைகள் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது வேற மாதிரி சொல்றார்.
அதே சமயம்
பக்கம் 360ல.
ஆமா, அது ஞாபகம் இருக்கு.
அங்க என்ன சொல்றாரு? நீங்க உங்களை உங்க ஆசையோட சேர்த்து பார்த்து அதுக்கு அடிமையாயிடுறீங்க. எனக்கு அப்படி இல்ல. ஆசைகள்ங்கிறது மத்த பொருள் மாதிரி தான். மனசுங்கிற வானத்துல வர்றப்போற மேகம் மாதிரி. அதன்படி நான் செயல்படணும்னு கட்டாயம் இல்லைங்கிறார்.
ஆஹா, ஞானிக்கு ஆசை வரலாம், ஆனா அவர் அதுல சிக்க மாட்டார். அந்த அடையாளப்படுத்திக்கிறது தான் வித்தியாசம்.
பிரமாதமா சொன்னீங்க. அதுதான் இது ஆசைய பத்தின ரொம்ப நுணுக்கமான பார்வை.
வெறும் தியரி இல்லாம அனுபவத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்ததும் நல்லா தெரியுது. மைலோ கிளார்க் அனுபவம் பத்தி புத்தகத்தோட ஆரம்பத்துல இருக்கு.
ஆமா ஆமா.
அத படிக்கும்போது மகாராஜ் எப்படிப்பட்ட ஆளா இருந்திருப்பாருன்னு ஒரு படம் கிடைக்குது. அந்த சின்ன மாடியார பஜனை, அவர் பதில் சொல்ற விதம்,
அவருடைய நகைச்சுவை உணர்வு, சில சமயம் கோபம் கூட.
ஆமா, எல்லாமே ரொம்ப இயல்பா உண்மையா இருக்கு. அவர் பேச்சு ரொம்ப சிம்பிள், ஆனா ஆழம் அதிகம்.
கரெக்ட். அவர் உலகத்தை திருத்துறேன், சமூகத்தை மாத்துறேன்லாம் பேசல. யாராவது வந்து உலக பிரச்சனைய பேசுனா முதல்ல ஒன்னு நீ தெரிஞ்சுக்கப்பான்பார்.
நிகழ்காலம், இங்க இப்ப இருக்கிறது.
அதான் அதை திரும்ப திரும்ப சொன்னார். மைலோ கிளார்க் சொன்ன அந்த முக்கியமான மெசேஜ், உன்னை நீ அறிந்தால் நீ என்ன செய்தாலும் அது சரியாக இருக்கும்.
செயல் முக்கியம் இல்லையா?
இல்ல, செயல் முக்கியம்தான். ஆனா சரியான இருப்பு நிலையிலிருந்து செஞ்சா எந்த செயலும் சரியாதான் இருக்கும். கவனம் செய்யற வேலையில இல்ல, செய்யற ஆள் மேல இருக்கணும்.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன டேக்அவே? சுருக்கமா சொல்லணும்னா, நாம கஷ்டப்படுறதுக்கு காரணம் நாம யாருன்னு தெரியாத அறியாமை. இந்த உடம்பு மனசுதான் நானுன்னு தப்பா நினைக்கிறது.
ஆமா.
இதுல இருந்தே விடுதலை அடைய வழி இருக்கு. நம்ம உண்மையான இயல்பான அந்த விழிப்புணர்வை தெரிஞ்சுக்கிறது. அந்த நான் இருக்கிறேன் உணர்வுல நிக்கிறது.
அதுக்கு வழி
சாட்சியா இருக்கிறது. உள்ள நடக்கிற எல்லாத்தையும் சம்பந்தப்படாம ஜட்ஜ் பண்ணாம கவனிக்கிறது.
அருமை. கடைசியா மகாராஜ் சொன்ன ஒரு விஷயம், உங்க சிந்தனைக்கு உண்மையான யதார்த்தம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லும்போது பக்கம் 74ல அது ரொம்ப உறுதியானது, ரொம்ப உண்மையானது, அதோட ஒப்பிட்டா வைரம் கூட வெண்ண மாதிரி சாஃப்ட் ஆமா.
சொல்லுங்க. என்கிறார்.
நம்ம மனசோட கருத்து, விளக்கம், பிடிச்சது பிடிக்காதது, இந்த கண்ணாடி இல்லாம அந்த நேரடியான உறுதியான யதார்த்தத்தை அனுபவிக்கிறது, அது எப்படி இருக்கும்? அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட இந்த ஆழமான சவால் விடுகிற, ஆனா அதே சமயம் விடுதலை கொடுக்கிற போதனைகளை நாம பார்த்த அந்த ஆய்வு உங்களுக்குள்ள சில திறப்புகளை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புறோம். உங்களை நீங்களே இன்னும் ஆழமா பார்க்க இது ஒரு தூண்டுதலா அமையட்டும். அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.
நன்றி.